வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லாபமடைந்து வரும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம். கடந்த ஒரு வருட காலத்துக்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்பு. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை. ட்ரம்பை சந்தித்த அனுர, பிரான்ஸ் ஜனாதிபதியை சந்தித்த அனுர. அனைத்து வரி செலுத்துவோருக்கும் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் அண்மை காலமாக லாபமடைந்துள்ளதாக சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கடந்த மாதம் எண்பத்தைந்து மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் லாபமடைந்துள்ளதாக நாடாளுமன்றில் நேற்று அவர் சுட்டிக்காட்டினார். நிபுணத்துவ திட்டமிடலுக்கு அமைய யாழ்ப்பாண விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படுமே தவிர அரசியல்வாதிகளின் நோக்கங்களுக்காக அல்ல என அமைச்சர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலைய அபிவிருத்திக்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்பது இருபத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான காணிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டு அபிவிருத்தி பணிகள் பாதுகாப்பு அமைச்சால் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சிடம் கேள்விகளை கேட்பது பொருத்தமானதாக அமையும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார். கடந்த ஒரு வருட காலத்துக்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் மூலம் குறித்த ஆயுதங்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. விடுதலை புலிகளால் யாழ்ப்பாண பிரதேசத்தில் புதைத்து வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் முப்பது குறித்து சட்டவிரோத ஆயுதங்கள் எண்ணிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் பணியை கொரிய நிறுவனத்துக்கு ஒப்படைத்ததால் அரசாங்கத்துக்கு இரண்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதிவான் அசங்க எஸ் போதரகம முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இருவருக்கும் இடையில் சுமூகமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. லொட்டே நியூயார்க் அரண்மனை ஹோட்டலில் ஜனாதிபதி ட்ரம்ப் வழங்கிய இரவு விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை எண்பதாவது அமர்வில் பங்கேற்க நியூயார்க்கில் உள்ள அரசு தலைவர்களுக்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடன உடன்படிக்கையின் அங்கத்துவத்தில் அறுபது நாடுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு பிரான்ஸ் அரசாங்கம் சிறப்பு நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த உடன்படிக்கையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடான இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன் பொழுது பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோனை சந்தித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
திருகோணமலை உப்புவெளி பகுதியில் சுற்றுலா விடுதியில் தங்கியிருந்த இந்திய பெண்ணின் ஒரு கோடியே அறுபத்தொரு லட்சத்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள தங்க ஆபரணங்கள் மற்றும் அமெரிக்க டாலர்கள் காணாமல் போயுள்ளன. இந்திய பெண் தன்னுடைய கணவருடன் விடுமுறைக்காய் இலங்கைக்கு வந்து உப்புவெளியில் உள்ள சுற்றுலா விடுதியில் இருபத்தி நான்காம் தேதி தங்கியிருந்தார். மறுநாள் கடற்கரைக்கு சென்று சில மணி நேரம் கழித்து தன்னுடைய அறைக்கு திரும்பினார். அறையில் வைத்திருந்த கைப்பையில் இருந்த தங்க ஆபரணங்கள் மற்றும் அமெரிக்க டாலர்கள் காணாமல் போயுள்ளதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கைப்பையில் இருந்து இரண்டு மோதிரங்கள், பெண்டனுடன் கூடிய இரண்டு சங்கிலிகள் மற்றும் இரண்டு வெள்ளி மோதிரங்கள், நூற்றி எண்பது அமெரிக்க டாலர்கள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் முப்பது அல்லது அதற்கு முன் வரிகளை செலுத்துமாறு அனைத்து வரி செலுத்துவோருக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த உத்தரவு தனிநபர்கள், நிறுவனங்கள், நிறுவன கூட்டாண்மைகள் மற்றும் பிற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி கட்டணத்தை இணையவழி வரி செலுத்தும் தளம் அல்லது இலங்கை வங்கியின் எந்த கிளையிலும் செலுத்த முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தாமதங்கள் அல்லது தவறவிட்ட கட்டணங்கள் வட்டி மற்றும் அபராதங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.